அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் இரண்டு. பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி இலக்கை நோக்கி தொடர்கிறேன். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் வசனம் பதிமூன்று தொடக்கம் பதினான்கு. நாம் விட்டு வந்த பின்னான காரியங்களை நாம் மறக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். இது தேவ சித்தமாயிருக்கிறது. தேவன் நம்முடைய எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்து அவைகளை தமக்கு பின்னாக எறிந்து விட்டார். நம்முடைய இரட்சகரின் மரணத்தின் மூலம் நம் பாவங்கள் மூடப்பட்டு விட்டது. இது முதற்கொண்டு அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடப்பவர்கள் தாங்கள் விட்டு வெளியேறிய மாம்ச காரியங்களை மீண்டும் பின்பற்றக்கூடாது. மாமிசம் பலவீனமானது. ஆகையால் நம்முடைய அனுதின வாழ்க்கையில் ஏற்படும் தவறுதல்களுக்காக கிறிஸ்துவின் மூலம் தேவனிடம் மன்றாடி மன்னிப்பை கேட்க கடமைப்பட்டுள்ளோம். நமக்கு முன் வைக்கப்பட்டுள்ள பரிசை நோக்கி தொடர்ந்து முன்னோக்கி ஓடக்கடவோம். அதாவது லோத்தின் மனைவியை நினைவில் கொள்வோமாக. ரீபிரிண்ட் மூவாயிரத்தி முன்னூற்றி ஆறு.
வணக்கம். இன்றைய டீப் டைவுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம அக்டோபர் ரெண்டாம் தேதியிட்ட டெய்லி ஹெவன்லி மன்னால இருந்து ஒரு குறிப்பு பார்க்க போறோம்.
ஹம்.
அதுல பிலிப்பியர் மூணு பதிமூணு வசனம், அதாவது பின்னானவைகளை மறந்து அப்படிங்கிறத மையமா வச்சு பேசியிருக்காங்க.
ஆமா.
சரி, இந்த மூலம் என்ன சொல்ல வருது, எதுக்காக, எப்படி கடந்த காலத்தை மறக்கணும்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
ஓகே.
முதல்ல மூலம் என்ன சொல்லுதுன்னா, நாம நம்ம கடந்த கால குறைகளை தவறுகளை மறக்கணுமா?
ஆமா, அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. ஏன் மறக்கணும்னு அது சொல்ற காரணம்தான்.
ஓ, என்ன காரணம்?
இந்த மூலம் சொல்றபடி பாருங்க, தேவனே நம்ம குறைகளை மறந்துடுறாராம்.
தேவனே மறந்துடுறாரா?
ஆமா, ஏன்னா நம்ம மேல அன்பு வச்சு நமக்காக மரிச்ச கிறிஸ்துவின் புண்ணியம் இருக்கு இல்லையா?
ம், சரி.
அந்த புண்ணியத்தால நம்ம தவறுகள் மூடப்பட்டுடுதான். அதனால தேவன் மறக்கிறாரு.
ஓஹோ,
இன்னும் சொல்ல போனா தேவன் நம்ம எல்லா குறைகளையும் தம் முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டார் அப்படின்னு இந்த குறிப்புல இருக்கு.
அப்படியே? இது எப்போ எப்போ பொருந்தும்?
இது வந்து நாம கிறிஸ்து மேல நம்பிக்கை வச்சு அவரை ஃபாலோ பண்ண முயற்சி செய்யும்போது அப்ப கூட சில சமயம் நம்ம இயல்பான பலவீனங்கள்னால, அதாவது மூலம் சொல்ற மாதிரி மாம்சத்தில் நாம் சுதந்திரித்த குறைபாடுகள்னால நம்ம தப்பு செஞ்சாலும் தேவன் மன்னிக்கிறார், மறக்கிறார்னு இது விளக்குது.
சரி, ஓகே ஓகே இது கேட்க நல்லா இருக்கு. அப்போ தேவனே மறந்துட்டாருன்னா நாம செஞ்ச தப்பெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லையா?
உம்
அப்படியே விட்டுடலாமா சும்மா? ஏன்னா சில சமயம் அப்படி தோணும் இல்லையா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இல்ல இல்ல, அப்படி இல்ல.
இல்லையா?
அங்கதான் இந்த மூலம் ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்துது பாருங்க.
சரி, என்னது?
தேவன் மறக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நாம நம்ம தப்பையோ தோல்வியையோ ரொம்ப லேசா எடுத்துக்க கூடாது.
ஓ,
அது வந்து அப்படியே ஈஸியா மறந்துடவும் கூடாது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அந்த தப்புகளை சரி செய்ய முயற்சி பண்ணணும்னு சொல்லுது.
சரி செய்ய முயற்சிக்கணுமா?
ஆமா. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பலவீனங்களுக்காக தினமும் தேவனிடம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுது. இது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு மாதிரி.
ஓ, தினமும் மன்னிப்பு கேட்கணுமா?
ம் ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. இத பத்தி இன்னும் விரிவா ஒரு கட்டுரை அல்லது விளக்க உரையில பேசியிருக்கிறதாவும் மூலம் சொல்லுது.
புரியுது புரியுது. அப்போ ஒரு பக்கம் தேவன் மறக்கிறார் மன்னிக்கிறார்னு சொல்றோம், இன்னொரு பக்கம் நாமளே நம்ம தப்ப சரி பண்ணணும், தினமும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றோம்.
ம்.
இது இது எப்படி ஒன்னா போகும்? கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ஆமா, அதுதான் இங்க இருக்கிற ஒரு மையமான விஷயம்னே சொல்லலாம்.
சரி.
ஒரு பக்கம் பாருங்க, தேவன் கிறிஸ்துவின் மூலமா நம்ம பாவங்களை மன்னிக்கிறதால நாமளும் அந்த கடந்த கால குற்ற உணர்ச்சியிலே மூழ்கி போகாம அதுல இருந்து வெளியே வரணும்.
ஓ, அதான் பின்னானவைகளை மறக்கிறது.
கரெக்ட். அதுதான் பின்னானவைகளை மறக்கிறது. ஆனா அதே சமயம் அந்த தப்பிலிருந்து கத்துக்கிட்ட பாடத்தை மறக்க கூடாது.
சரி, பாடத்தை மறக்கக்கூடாது.
ஆமா, அந்த தப்பால யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தா அத நம்மால முடிஞ்ச அளவுக்கு சரி செய்ய முயற்சிக்கணும்.
ம்.
நம்ம பலவீனங்களை ஒத்துக்கிட்டு அதுக்காக தொடர்ந்து தேவனிடம் பலம் கேட்கணும். இது ரெண்டையும் ஒரு பேலன்ஸ்ல கொண்டு போறதுதான் சவால்.
ஓ, ஒரு சமநிலை தேவைப்படுது.
ஆமா, தேவன் மன்னிக்கிறாருங்கிறது நம்ம பொறுப்பை தட்டி கழிக்கிறதுக்கான ஒரு காரணம் இல்ல.
கண்டிப்பா இல்ல.
இல்ல, அது நம்மள அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுவிச்சு சரியானதை செய்ய தூண்டணும்.
சரி சரி. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு, அதாவது கேட்கிற உங்களுக்கு என்ன சொல்ல வருது?
ம்.
முக்கியமா நீங்க எடுத்துக்க வேண்டிய விஷயம் இதுதான். இந்த மூலத்தின்படி தேவன் கிறிஸ்துவின் வழியாக உங்க கடந்த கால குறைகளை மறைக்கிறதால நீங்களும் அதையே செய்ய ஊக்குவிக்கப்படுறீங்க.
ஆமா.
அதாவது அந்த குற்ற உணர்ச்சியிலேயே புதைஞ்சு போகாம முன்னாடி பாருங்க.
ம். ஆனா
அதே நேரம் செஞ்ச தவறுகளுக்கான பொறுப்பை ஏத்துக்கணும், அதிலிருந்து கத்துக்கிட்ட பாடங்களை மறக்காம இருக்கணும்.
ம்.
தேவைப்பட்டா தவறுகளை சரி செஞ்சு தொடர்ந்து உங்க பலவீனங்களுக்காக மன்னிப்பும் உதவியும் கேட்கணும்.
ம்.
இது ஒரு விதமான சமநிலைன்னு சொல்லலாம், சரிதானே?
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க. இப்போ நீங்க யோசிக்க வேண்டிய முக்கியமான கேள்வி இதுதான்.
சொல்லுங்க.
தேவன் மறக்கிறார் அப்படிங்கிற இந்த நம்பிக்கை ஒண்ணு இருக்கு.
ம்.
அதே சமயம் செஞ்ச தவறுகளை சரி செய்ய வேண்டிய உங்களுடைய தனிப்பட்ட பொறுப்பு இன்னொன்னு இருக்கு.
ஆமா,
இந்த ரெண்டையும் எப்படி உங்க வாழ்க்கையில நீங்க சமநிலைப்படுத்துவீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி.
இந்த புரிதல் நீங்க உங்க கடந்த கால தவறுகளை அணுகுற விதத்தை எப்படி மாத்தும்? குறிப்பா பாருங்க, நம்மால் முடிந்தவரை சரி செய்வது அப்படின்னா நடைமுறையில என்ன அர்த்தம்?
ஆமா, அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும் இல்லையா?
நிச்சயமா. உங்க சூழ்நிலையில அது எப்படி இருக்கும்? இது நீங்க கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.